சமீப காலமாக விவாகரத்து செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பிரபலங்களை பற்றி சொல்ல தேவையில்லை. எந்த நாளில் எந்த பிரபலங்கள் விவாகரத்து அறிவிப்பார்கள் என்பதை பொறுத்தே நிலைமை மாறியுள்ளது. தெலுங்கில் நாக சைதன்யா, சமந்தா, பவன் கல்யாண், ரேணு தேசாய், dhanush, ஐஸ்வர்யா, ஜி.வி. பிரகாஷ், சைந்தவி, பாலிவுட்டில் ரித்திக் ரோஷன், அமீர்கான் போன்ற சூப்பர் ஸ்டார்களும் தங்களது திருமண வாழ்க்கைக்கும் குட் பை சொல்லிவிட்டு ஒற்றை வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அந்த வரிசையில் இப்போது புதியதாக விவாகரத்து செய்தி அடிபட்டு இருப்பவர்கள் தான் ஜெயம் ரவி, ஆர்த்தி. ஜெயம் ரவி தன் மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போவதாக சமீப காலமாக ஒரு செய்தி பரவியது. ஜெயம் ரவி ஆர்த்தியை காதல் திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 2 மகன்களும் உள்ளனர். ஆனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இருவரும் பிரிந்து செல்வதாகவும் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தை அணுக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. ஜெயம் ரவியும் அவரது மனைவி ஆர்த்தியும் விவாகரத்து செய்ய போவதாக சமூக வலைதளங்களில் வதந்திகள் பரவி வருகிறது. இதற்கு ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி சமீபத்தில் பதிலளித்தார். ஜெயம் படம் வெளியாகி 21 வருடங்கள் ஆகிறது. இந்த படத்தின் போஸ்டரை பகிர்ந்த ஆர்த்தி, காதல் என்பது ஒரு வார்த்தை, அது வார்த்தைகள் அல்ல வாழ்க்கை என்ற தலைப்பை சேர்த்துள்ளார். இவர்களது உறவு குறித்த இந்த ஒரு பதிவை வெளியிட்டு விவாகரத்து செய்தியை ஆர்த்தி சரிபார்த்தது போல் இருந்தது. இதை பார்த்த பிறகு ஜெயம் ரவி தன் மனைவி ஆர்த்தியை பிரிய மாட்டார், அது வதந்திதான் என ரசிகர்கள் நம்பியிருந்தார்கள். ஆனால் இல்லை என்பது போல் ஆர்த்தி ஒரு செயல் செய்திருக்கிறார். தற்போது ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தியும் தனது கணவருடன் இருக்கும் புகைப்படங்கள் அனைத்தையும் தனது சமூக வலைதள பக்கங்களில் இருந்து நீக்கியிருக்கிறார். இது ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இருப்பினும் இன்ஸ்டாகிராம் பயோவில் இருக்கும் கணவரின் ஐடியை அவர் நீக்கவில்லை. அதேபோல் பெயருக்கு பின்னால் இருக்கும் ரவி என்ற பெயரையும் நீக்கவில்லை. இதனால் இருவரும் விவாகரத்து கன்ஃபார்ம் செய்யப்பட்டதாக ரசிகர்களுக்கு தெரிவித்து வரும் நிலையில் இது குறித்து ஜெயம் ரவி, ஆர்த்தி ஆகிய இருவருமே விளக்கம் அளித்தால் மட்டுமே வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்றும் ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக ஜெயம் ரவியின் கடைசி 4 படங்களை அவரது மாமியார் தான் தயாரித்துள்ளார். சுஜாதா விஜயகுமார் இவர் ஜெயம் ரவி மனைவியின் தாயார். சைரன், நடங்கமறு, பூமி, வீராப்பு போன்ற படங்களை தயாரித்தவர் இவர்தான். ஜெயம் ரவிக்கு கடைசியாக வெளிவந்த படம் சைரன். இந்த படம் சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு ஓடாவிட்டாலும் தயாரிப்பாளர் தரப்புக்கு லாபம் என்று கூறப்படுகிறது. தற்சமயம் ஜெயம் ரவி கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் காதலிக்க நேரமில்லை படத்தில் கமிட் ஆகியுள்ளார். இயக்குனர் பாண்டியராஜ் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். பசங்க, நம்ம வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம் போன்ற வெற்றி படங்களை இயக்கியுள்ளார். இவர் ஜெயம் ரவியை அணுகி ஒரு கதை சொல்லியிருக்கிறார். அதை அவர் மாமியார் தான் தயாரிப்பதாக இருந்தது. அதற்காக பாண்டியராஜ் 1 கோடி ரூபாய் அட்வான்ஸும் வாங்கியுள்ளார். இந்த படம் 52 கோடி பட்ஜெட்டில் அவர் மாமியார் சுஜாதா விஜயகுமார் தயாரிப்பதாக இருந்தது. ஆனால் ஜெயம் ரவி மாமியார் என்று கூட பாராமல் 25 கோடிகள் சம்பளம் கேட்டுள்ளார். சமீபத்தில் அவருக்கு எந்த படமும் ஓடவில்லை. எப்படி 25 கோடி கொடுக்க முடியும் என மாமியார் தரப்பு சண்டை போட்டுள்ளது. இயக்குனர் பாண்டியராஜனும் படத்தின் பட்ஜெட்டை குறைத்துக் கொள்ளுங்கள் என ஜெயம் ரவியின் மாமியார் கூறியுள்ளார். ஆனால் இயக்குனர் நான் வேறு ஹீரோவை பார்த்துக் கொள்கிறேன் என vijay சேதுபதியிடம் போய்விட்டார். இப்படி நல்ல இயக்குநர்களிடம் 25 கோடிகள் சம்பளம் கேட்டு வந்த வாய்ப்பை உதாசீனப்படுத்தியுள்ளார் ஜெயம் ரவி. என்னதான் மாமியார் படமாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேற என்ற நோக்கத்தில் இப்படி பேசியுள்ளது குடும்பத்திற்குள் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது.
ஜெயம் ரவிக்கு மாமியாரின் ராசியால் தான் அதிர்ஷ்டம் கிடைக்காமல் போய்விட்டது என்று தெரிந்திருக்கிறது. அதனால் தான் அடுத்த 2 படங்களிலும் மாமியாரை கிட்ட கூட சேர்க்காமல் வேறு ஒரு நல்ல தயாரிப்பாளர்களிடம் கமிட்டாகி நடித்து வருகிறார். அந்த வகையில் வரக்கூடிய படத்தின் மூலம் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்.